இனிமே தான் யோகம். இந்த குரு பகவான் வக்ர பேச்சியாகி நான் உன் வீட்டுக்கு வரேன், கடகராசியோடைய வீட்டுக்கு நான் குரு பகவான் அடுத்து வரப்போறேன், ஒரு ஒரு மாசம் தங்கிட்டு போறேன், என்னென்ன பலனை தரப்போறேன் அப்படின்னு ஒரு லிஸ்டே போட்டு தான் வர்றார். கடகராசிக்காரன் இத்தனை வருட காலமா கடத்துல இருந்த ஒன்னனா கடத்துல இருந்து வெளியே பண்ணி கொடுக்குறேன். கல்யாணம் ஆகாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு திருமண பாக்கியத்தை கொடுக்குற. குழந்தை இல்லாம இல்ல குழந்தை இருந்தும் இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டு பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் அவமான அமைப்பேற்பட்ட கடகராசிக்கு குரு சந்திர யோகம். ஒண்ணு நகை வாங்குவீங்க, இல்ல மண்ணு வாங்குவீங்க. இப்படி வாங்கி காசை சேர்த்து வச்சு ஒரு புரோஜனமான ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இனிமே தான் கடகராசிக்காரங்களுக்கு வரும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் படாத பாடு.